திமுக அமைச்சர்கள் மீதும் எம்பிக்கள் மீதும் எண்ணற்ற ஊழல் புகார்கள் உள்ள நிலையில் இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில் ஊழல் என்றால் அது kanimozhi மற்றும் ஆ ராசா தொடர்பான 2G spectrum ஊழலாக இருந்து வந்ததை அடுத்து தற்போது தமிழகத்தில் TASMAC முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை வெளியிட்ட 1000 கோடி தகவலே தமிழகத்தை கடந்து இந்தியாவிலும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்நிலையில் இன்று தமிழக முதல்வர் தலைமையில் தென்னிந்திய முதலமைச்சர்கள் மற்றும் கட்சித் தலைவர்களை அழைத்து தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக ஆலோசனை செய்து வருகிறார். இதனால் தமிழகத்தை வஞ்சிக்கும் முதல்வருடன் ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொள்கிறார் என தமிழக பாஜக சார்பாக கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தினர். அப்போது மாநில தலைவர் Annamalai பேசுகையில், TASMAC ஊழல் என்பது இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில் நடந்துள்ளது. 1000 கோடிக்கு இதில் ஊழல் நடந்திருக்கிறது என்பது விளக்கமாக இல்லை என்றாலும் விரைவில் கைது நடவடிக்கை என்பது பாயக்கூடும் என்றும் kanimozhiயின் 2G வழக்கு என்பது இன்னமும் நிலுவையில் இருக்கத்தான் செய்கிறது. ஆகையால் பொறுத்திருந்து பாருங்கள், ஆட்சிக்கு என்ன சிக்கல் வரப்போகிறது என பேசியிருக்கும் வீடியோ திமுகவுக்கு ஷாக்கை கொடுத்திருக்கிறது. kanimozhiக்கு ஒரு பக்கம் 2G வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. தற்போது முதல்வர் ஸ்டாலின் ஆட்சிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் TASMAC முறைகேடு இருப்பதாக கூறப்படுகிறது.
2G கேஸ்ல எல்லா வீட்லயும் ரைடு பண்ணோடனே kanimozhi அக்காவை அப்படியே வேன் ஜீப்பை திறந்து அக்கா உள்ள உட்காருங்க, திகார் ஜெயிலுக்கு வண்டியை விடுறான்னு சொன்னாங்களா? எந்த ஒரு வழக்குமே எந்த ஒரு ரைடுமே அன்னைக்கே கைது பண்ண மாட்டாங்க. ஆனால் யாரும் பண்ண மாட்டாங்க. அது இன்னும் அப்பீல் இருக்குன்னு, அது இப்ப அப்பீல் இருக்கு. ஒருவேளை kanimozhi அக்கா வெளியே வந்துட்டீங்க நீங்க சொன்னா கூட அது இன்னைக்கு அப்பீல்ல ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல சிபிஐ கோர்ட்ல போயிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு திமுக நீங்க ரைடு பண்ணீங்க, நைட்டை ஏன் கைது பண்ணல, அப்ப நாங்க குற்றவாளிகள் இல்லை என்கின்ற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ரைடு பண்ணதுக்கு அப்புறம் இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க, டாக்குமெண்ட்டை எடுக்கிறாங்க, செக் பண்ண போறாங்க, தொடர்ந்து நடக்க போகுது. செந்தில் பாலாஜியினுடைய அவர்களுடைய கைதனை ஒரே நாள்ல நடந்துச்சா? ரைடு எப்ப நடந்துச்சு? ஆனால் நிச்சயமாக யாராவது திமுக அது போல பகல் கனவு கண்டுட்டு இல்ல நம்ம ஊழல் பண்ணிட்டோம் தப்பிச்சுக்கிட்டோம் யார் நினைத்தாலும் கூட இடி விடக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. இடி போன்ற ஒரு அமைப்புகள் யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்களோ பிடிச்சி உள்ள வைக்கணும். அதுவும் இந்த 1000 கோடி ரூபாய்க்கு மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த TASMAC ஊழல் இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு ஊழலாக, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய ஒரு ஊழலாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.